ஹாய்ங்க, welcome to Manovin Healthy Samayal. So இன்னைக்கு நம்மளோட கிச்சன்ல நம்ம என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா முட்டை தொக்கு தான் பண்ண போறோம். ஸோ எல்லாருமே சீக்கிரமா பண்ணணும், ஆனா சமையல் ஈஸியாவும் இருக்கணும்னு தான் இப்ப எல்லாருமே தேடி தேடி சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது ஈஸியா பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான், சீக்கிரமா பண்ணிடலாம். சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்திரலாம் வாங்க. தொக்குக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நான் ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் நான் உரிச்சு வச்சிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வரமல்லியும் ஒரு ஸ்பூன் குருமிளகும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் மல்லி இலை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய தக்காளியா ரெண்டு தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இஞ்சியும் வெள்ளைப்பூண்டும் வச்சிருக்கேன் நானு. அப்புறம் கருவேப்பிலை. பொடின்னு பாத்துட்டீங்கன்னா நான் மிளகா பொடி வந்துட்டு ரெண்டு டீஸ்பூனும், அப்புறம் கரம் மசாலா வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூனும், மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இவ்வளவுதான் அது பண்றதுக்கு தேவையான பொருள். சரி வாங்க முட்டை தொக்கு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. நம்ம இதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணணும். அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமல்லி, குருமிளகு, அதுக்கப்புறம் வந்து சோம்பு இதெல்லாம் போட்டு வறுத்துருங்க. கொடுத்ததெல்லாம் வறு நல்லா வறுபட்டுருச்சு. இதை எடுத்துருங்க. வறுத்த பாத்திரத்திலேயே நீங்க சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சியும் வெள்ளைப்பூண்டும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்சம் சூடாற வச்சிடலாம். அதுக்குள்ள நம்ம வந்து முட்டையை வறுத்து எடுத்துடலாம். ஸோ ஒரு இரும்பு வடைச்சட்டி வச்சிருக்கேன். நீங்க அந்த நம்ம வணக்கி வச்சிருக்கிறதெல்லாம் ஆறுறதுக்குள்ள நம்ம முட்டையை வறுத்து எடுக்கணும். ஸோ கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு முட்டை போட்டு இதுல கொஞ்சமா உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு வறுத்து எடுத்துடலாம். ஸோ இப்போ முட்டை நல்லா வறுபட்டுருச்சு. இதை நீங்க இன்னொரு தட்டுக்கு மாத்தி வச்சிருங்க. ஸோ நம்ம வறுத்து வச்சிருக்கிறதெல்லாம் மிக்சி ஜார்ல சேர்த்துடலாம். சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பேஸ்ட் பதத்தில் அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாமா? பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் இது கூட சேர்த்துருங்க. ஸோ அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு இப்போ பொடி சேர்த்து கொடுத்துருங்க.
பொடியெல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருங்க. நம்ம முட்டையில கொஞ்சம் உப்பு போட்டிருப்போம், அதனால அளவா உப்பு சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் பதம் வந்து பிரிஞ்சு வரும் தனியா, அது வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். நம்ம வணக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால நல்லா கொதி வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுன்னா நம்ம இது கூட முட்டை சேர்த்துடலாம். ஸோ ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம முட்டை சேர்த்துடலாம். குறைஞ்ச டைம்ல ஈஸியா செய்யக்கூடியது. முட்டை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஓப்பன் ஃபிளேம்லயே வேகட்டும். நம்மளோட முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நல்லா மல்லி இலை தூவி விட்டுருங்க. நம்ம எவ்வளவு நல்லா சமைக்கலாயும் இந்த மல்லி இலை போடும்போது அது அந்த டேஸ்டவே நம்மளுக்கு மாத்தி தந்துரும். ஸோ நம்மளோட சுவையான முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துல மாத்திடலாம். ஸோ நம்ம சுவையான முட்டை தொக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். சீக்கிரமா பண்ணக்கூடியது, சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் சூப்பரா இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஆரோக்கியமா சமைங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. இது மாதிரியான ஹெல்தியான சமையல் குறிப்புக்கு Manovin Healthy சமையலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Bye bye.